ஹரியானா மாநிலத்துல தீபக் அப்படின்ற ஒரு நபர், இவருக்கு கிட்டத்தட்ட ஐம்பது வயசாகுது. அவங்களோட பொண்ணு, இருபத்தஞ்சு வயசு பொண்ண அவரோட வீட்லயே அவரோட கையில இருந்த துப்பாக்கியை வச்சு சுட்டு கொன்றிருக்காரு. இருபத்தஞ்சு வயசான ராதிகா யாதவ். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ஒரு டென்னிஸ் பிளேயர், நிறைய பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க. இவங்க போகாத இடமே கிடையாது, நிறைய பிளேஸ்ல நிறைய வின் பண்ணியிருக்காங்க. சோ இந்த மாதிரி இவங்க டென்னிஸ் தான் அவங்களோட லைஃப் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ஆசை வருது. எந்த மாதிரி ஆசை அப்படின்னா, நான் ஒரு அகாடமி நடத்த போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆசை வருது. எதுக்காக அகாடமி நடத்த போறாங்க அப்படின்னா, இவங்க இந்த மாதிரி டென்னிஸ்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா நல்லா க்ரோத் ஆகி விளையாண்டுட்டு இருக்கும்போது அவங்களோட கால்ல ஒரு இன்ஜுரி ஏற்படுது. சோ இதனால அவங்களுக்கு தொடர்ந்து அந்த விஷயத்த வந்து கண்டினியூ பண்ண முடியாதனால நான் ஒரு அகாடமி நடத்த போறேன், இதுக்கு எனக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேக்குறாங்க. அவங்க அப்பாவுக்கும் இவங்களுக்கும் இந்த அகாடமி ஆரம்பிக்கிறது சம்பந்தமா கொஞ்சம் ஒரு சில பிரச்சனைகள் வருது. இருந்தாலும் அவங்க மக வந்து கேட்டுருச்சு அப்படின்னு ஒரு ஆசைப்பட்ட ஒரு காரணத்துக்காக விளையாடுறதுக்கு கோச்சிங் கொடுத்ததுல இருந்து அந்த அகாடமி நடத்தி முடிக்கிற வரை கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய் செலவு பண்ணி அவங்க மகளுக்கு அகாடமி வச்சு கொடுத்திருந்திருக்காரு. சோ இருந்தாலும் இந்த மாதிரி அகாடமி வச்சு நடத்தி கொடுத்துட்டு இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, சடனா ஒரு நாள் அவங்களோட பொண்ணு ராதிகா யாதவ் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ஹரியானா மாநிலத்துல குருகிராம் அப்படின்ற ஒரு இடத்துல பிளேஸ்ல வசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட வீடு கீழ் வீடு, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இவங்க வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கிச்சன்ல ராதிகா யாதவ் நின்றுட்டு இருக்கும் போது அவங்க அப்பா சடனா கிச்சனுக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சு அவங்களோட பொண்ணை கன்னை வச்சு மூணு தடவை சுடுறாரு. அதுல ரெண்டு புல்லட் அவங்களோட முதுகுல பாயுது, ஒரு புல்லட் அவங்களோட கழுத்துல பாயுது. சோ இந்த மாதிரி சடனா அந்த வீட்டுல சத்தம் கேட்கவும் கிரவுண்ட் ஃப்ளோர்ல அந்த ராதிகாவோட அப்பா இருக்காருல்ல, அவங்க அப்பாவோட தம்பி ஒருத்தவர் கீழே வசிச்சு வந்துட்டு இருக்காரு. அவரோட பேரு குல்தீப். சோ சடனா வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு கன் சவுண்டு கேட்கவும் பயந்து போய் வீட்டுக்கு மேல ஓடியாடுறாரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது அப்போ இவர் கையில கன்னா வச்சு நின்னுட்டு இருக்காரு. அவங்களோட பொண்ணு வந்து கீழே ரத்த வெள்ளத்துல கிடக்காங்க. சோ உடனே எமர்ஜென்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே ரெக்கவர் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போதே ராதிகா யாதவோட உயிர் வந்து போகுது. சோ குல்தீப் அவங்க வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, கம்ப்ளைண்ட் பண்றாங்க அவங்களோட சொந்த அண்ணன் மேலேயே. கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் விசாரணையில வந்து நிறைய விஷயங்கள்லாம் லீக் ஆகுது. எதுக்காக இந்த பொண்ணை வந்து, அதாவது உங்களோட பெத்த பிள்ளையவே சுட்டு கொன்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க அப்பா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொல்ற எந்த ஒரு விஷயத்தையுமே என் பொண்ணு கேட்கல. முக்கியமா அவ இன்ஸ்டாகிராம்ல ஒரு வேலையை பண்ணியிருக்கா. என்ன பண்ணா அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டா. இவ டென்னிஸ் விளையாடுறதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவ அகாடமி வச்சு நடத்துறதுல எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லாம இவ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டது எனக்கு துளி அளவு கூட பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல சரௌண்டிங்ஸ்ல உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி காசுக்காக மக வந்து நிறைய அகாடமி மூலயமா இன்கம் வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கா, அதுக்காக கொண்டார் கொண்டிருக்காரா அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த வகையிலையும் இவங்க காசுக்கு எந்த வகையிலும் கஷ்டப்படுறவங்க கூடியதும் கிடையாதாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து மாசம் வந்து இந்த வாடகை வருமானம் இருக்குல்ல, அதுவே உங்களுக்கு நிறைய வருது. அது மட்டும் இல்லாம இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு கார் அக்சசரிஸ் கடை கூட வச்சு நடத்தி இருக்காரு. சோ வருமானத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, காசுக்கு நடந்த பிரச்சனை மாதிரி கிடையாது, வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக நடந்ததுக்காக தான் இருக்கு. முக்கியமா ஈகோ அதிகமா இந்த இடத்துல இருந்திருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, சுத்தி உள்ளவங்க எல்லாமே எந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மக அகாடமி வச்சு நடத்துறான், அவன் அந்த மகளோட காசுல அப்பா வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. சோ அதனால ஈகோ தாங்க முடியாம கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்டா ரீல்ஸ்க்காகவும் ஈகோ பார்த்தோம் தன்னோட சொந்த மகளையே யாராவது கொல்லுவாங்களா அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படி கேக்குறேன்னா, இதுவரை நடந்த அந்த விசாரணையில இவ்வளவுதான் வெளியே வந்து வந்திருக்கு. தன்னோட சொந்த மகளை ஒரு ஈகோக்காகவும் காசுக்காகவும் கொல்ற விஷயம் இந்தியால இது புதுசா இருக்கு. ஏன்னா காசுக்கு கஷ்டப்படக்கூடிய குடும்பமும் கிடையாது. சோ கைஸ், இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? தன்னோட சொந்த மகளையே தன்னோட பெத்த அப்பா குல்தீப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ராதிகா யாதவ கண்ணை வச்சு சுட்டு கொன்றிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன இருக்கும்? இதுவரை ஒழுங்கான ரீசன் இன்னும் வெளியே சொல்லவே இல்லை. போலீஸ் விசாரணையிலையும் எந்த ஒரு இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பிக்சரா எந்த ஒரு ரீசனும் இன்னும் வெளியே வரல. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்தியால தமிழ்நாட்டுலதான் இந்த மாதிரி பிரச்சனை அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஆட்சி சரியில்லை அப்படின்னு நினைச்சா இந்தியா ஃபுல்லாவே இந்த மாதிரி பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியால ஒழுங்கான சட்ட திருத்தங்கள் இல்ல. இப்ப ஃபாரின்ல எல்லாம் ஒரு தப்பு பண்ணோம்னா இந்த இந்த விஷயத்த நம்ம பண்ணோம்னா நம்மளோட உயிர் போகும் அப்படின்ற பயம் இருக்கும். ஆனா இந்தியால ஒரு கொலை செய்யறது கூட ஒரு பதினெட்டு வயசு பையன் பதினேழு வயசு பையன் தயங்க மாட்டான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம நாட்டோட சட்ட திருத்தங்கள். ஒரு பதினேழு வயசு பையன் பதினெட்டு வயசு பையன் வந்து பேசுறான், என்ன பேசுறான்னா இதெல்லாம் ஒரு கேஸே இல்லடா, இந்த கேஸ் ஈஸியா வெளியே வந்துடலாம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவனோட தாட் வந்து பதினேழு வயசுலயே இந்த மாதிரி இருந்தா அவன் வளர்ந்து வந்து நல்லவனா இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. ஏன்னா பதினேழு வயசுலயே அவன் இந்த தப்ப பண்ணா இவ்வளவுதான் தண்டனை அப்படின்ற அந்த மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டான் அப்படின்னா அடுத்தடுத்து அவனோட தப்புகள் வந்து அதிகமாயிட்டே தான் போகுமே தவிர நார்மலாக வாய்ப்பே கிடையாது. சோ இந்தியாவில ஒழுங்கான சட்ட திருத்தங்கள் இல்லாததுனால பெத்த அப்பாவே பெத்த மகள் கிட்ட தப்பா நடந்துகிட்டு இருக்காங்க பாலியல் ரீதியா. தன்னோட பெத்த அப்பா வந்து பிள்ளைங்களை சுட்டு கொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், தமிழ்நாட்டுல நடந்த சம்பவங்களெல்லாம் நான் சொல்றேன், ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் ஒரு எட்டாவது படிக்கிற பொண்ணு கிட்ட தப்பா நடந்துக்கிறாரு. சோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பாலியல் ரீதியான பிரச்சனையும் சரி, ஒரு நம்ம சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்துச்சுன்னு தெரியும். ஒரு காலேஜுக்குள்ள ஒரு பையன் வந்து ஒருத்தவன் உள்ள புகுந்து அந்த பொண்ணை நாசமாக்குறான். சோ இந்த மாதிரி தொடர்ந்து இந்தியால தமிழ்நாட்டுல ஒழுங்கான சட்ட திருத்தங்கள் இல்லாததுனால நடக்கிற பிரச்சனைகளை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye. See you.